ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய க்ஷேத்திரம். ஜடம் முழுவதும் க்ஷேத்திரம் அல்ல. ஜடத்தில் ஒரு பாகத்தில் மட்டுமே க்ஷேத்திரம் இருக்கிறது. ஜடத்தில் உள்ள எல்லா துவாரங்களும் நவதுவாரங்களில் உட்பட்டவை அல்ல. க்ஷேத்திரத்தினுடைய துவாரங்கள் மட்டுமே நவதுவாரங்களாக உள்ளன. சுவாமி, ஜடத்தில் எந்த பாகமாகும் க்ஷேத்திரம்? சிரசிற்கு மட்டுமே க்ஷேத்திரம் என்று சொல்ல முடியும். அது எப்படியென்றால், இதோ பாருங்கள், ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் வடகிழக்கு பாகத்தில், அதாவது ஈசான கோணத்தில் மட்டுமே க்ஷேத்திரம் இருக்கிறது. மற்ற பாகங்கள் அதை சுற்றியுள்ள இடமாகும். இதை போலவே தான் ஜடத்தை உலகமாகவும் ஜடத்தினுடைய மேல்பாகம் வடக்காகவும் இருக்கிறது. அந்த மேல்பாகமான வடக்கு பாகம் காணப்படுவது க்ஷேத்திரமாகும். அந்த க்ஷேத்திரம் சிரசாகும். அந்த சிரசில்தான் நவதுவாரங்கள் இருக்கின்றன. சுவாமி, எப்படியாகும் சிரசில் மட்டும் நவதுவாரங்கள் உண்டாகி இருக்கின்றன? நவதுவாரங்கள் என்று சொல்லுவது எவை எவை என்றாகும் நீர் கருதி இருக்கின்றீர்? நவதுவாரங்கள் என்பன இரண்டு செவிகள், இரண்டு கண்கள், மூக்கின் இரண்டு துவாரங்கள், ஒரு வாய், மூத்திர துவாரமான ஒரு லிங்கம், மலதுவாரமான ஒரு குதம், இப்படி ஒன்பதாகும் என்று நான் கருதி இருக்கிறேன். நீர் நவதுவாரங்களில் லிங்கம் என்பது மூத்திர துவாரமாகும் என்றும் குதம் என்பது மலதுவாரமாகும் என்றும் சொன்னீரல்லவா? இந்த இரண்டு துவாரங்களும் சிரசில் இருந்து வேறாகி ஜடத்தினுடைய மிகவும் கீழ்பாகத்திலாகும் இருக்கின்றன. பாக்கி ஏழு துவாரங்களும் சிரசில்தானாகும். நவதுவாரங்களில் இரண்டு துவாரங்கள் மட்டுமே சிரசில் இருந்து வேறாகி ஜடத்தினுடைய கீழ்பாகத்திலும் மற்ற ஏழு துவாரங்கள் சிரசில்தானேயும் வருவதற்கிடமில்லை. ஏனென்றால் லிங்கம் என்பது மிகவும் சிரேஷ்டமாய் உள்ளதாகும். அது நீர் மூத்திர துவாரமாக கருதியிருக்கிறது மிகவும் தப்பிதமாகும். லிங்கம் என்பது சிவலிங்கமாகும். அது மூத்திர துவாரம் அன்று. அது ஸ்திரீ புருஷர்கள் என்று சொல்லி வருகிற எல்லா சிருஷ்டிகட்கும் உள்ளதாகும். அந்த லிங்கம் க்ஷேத்திரத்திலாகும் பிரதிஷ்டித்துள்ளது. அந்த க்ஷேத்திரம் நம்முடைய சிரசாகும். அதுவாகும் ஒன்பது வாசல்கள் உள்ள க்ஷேத்திரம் எனப்படுவது. க்ஷேத்திரம் தொடரும். ஆத்ம வணக்கம்.